அவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே ஈமானோடு இறை நம்பிக்கையோடு நோன்பு நோற்பதின் மூலமாக நமது பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமலானன் ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பிஹி. யார் ரமலானுடைய மாதத்தில் ஈமானோடும் இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு வைக்கின்றார்களோ அவர்களுடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. யோசித்து பாருங்கள், எப்படிப்பட்ட நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்க இருக்கின்றான். 70லிருந்து 700 மடங்கு அளவுக்கு நன்மைகளை அந்த ரமலான் மாதத்திலே நாம் செய்கின்ற அமல்களின் மூலமாக நமக்கு தர இருக்கின்றான். இரண்டு நிபந்தனைகள். மன் சாம ரமலானன் ஈமானம் வ இஹ்திசாபன், ஈமான் இருக்க வேண்டும். ஈமான் என்று சொன்னால் ஷிர்க் இல்லாமல், கலப்படம் இல்லாமல் சுத்தமான ஈமானாக இருக்க வேண்டும். அது மிக முக்கியமான நிபந்தனை. அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்ன் வஹும் முஹ்ததூன். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், ஸுல்மோடு ஈமானை கலக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களில் அநியாயம் செய்யாமல் இருப்பவர்கள் யார்தான் இருக்க முடியும்? நிறைய அநியாயம் எங்களுக்கு நாங்களே சில தீமைகளை செய்திருக்கின்றோமே. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த வசனத்தை ஓதி காட்டியவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், சூரத்துல் லுக்மானை நீங்கள் படிக்கவில்லையா? சூரத்துல் லுக்மானிலே ஸுல்ம், அநியாயம் என்பதற்கு அல்லாஹ் என்ன விளக்கத்தை சொல்கின்றான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது மிகப்பெரிய அநியாயம், மன்னிக்க முடியாத குற்றம். ஒரு மனிதன் நோன்பும் நோக்கின்றான், இரவு தொழுகையிலே ஈடுபடுகின்றான், ரமலானிலே அதிகமாக தர்மங்களை செய்கின்றான், வாரி வாரி கொடுக்கின்றான், எல்லாம் செய்கின்றான். ஆனால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றான். இணை வைப்பது என்றால் சிலை வழிபாடு மட்டும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். இணை வைப்பது என்று சொன்னால் அன் தஜ்அல் லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அல்லாஹ்வுக்கு நிகராக கூட்டாக ஒன்றை ஆக்குவது. அது அவுலியாவாக இருந்தாலும் சரி, கபராக இருந்தாலும் சரி, நல்லடியார்களாக இருந்தாலும் சரி, மலக்குமார்களாக இருந்தாலும் சரி, நபிமார்களாக இருந்தாலும் சரி, யாரையும் அல்லாஹ்வுக்கு நிகராக நாம் சொல்லலாம், யாரையும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நிகராக பார்க்கவில்லை, இவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹுவை நெருங்குவோம் என்று சொல்கின்றோம் என்று சொன்னால் அதுவும் ஷிர்கு தான். காரணம், மக்காவுடைய குறைஷிகள், குஃபார்கள் இந்த நம்பிக்கையில் தான் இருந்தார்கள். அல்லாஹுவை நேரடியாக நெருங்க முடியாது, அம்பியாக்களின் மூலமாகத்தான் நெருங்க முடியும், அவுலியாக்களின் மூலமாகத்தான் நெருங்க முடியும், இறந்தவர்களின் மூலமாகத்தான் நெருங்க முடியும் என்ற இந்த நம்பிக்கையுடையவர்களாகத்தான் இருந்தார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி நடுநிலையோடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ ரமலான்களை கடந்து வந்திருக்கின்றோம். அந்த புனிதமிக்க ரமலானை எதிர்பார்த்து இருக்கின்றோம். இன்னும் சில தினங்களில் நம்மை வந்தடைய இருக்கின்றது. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பகல் முழுக்க நோன்பு நோக்கின்றோம், இரவிலே நின்று வணங்குகின்றோம், பொருளாதாரத்தை அள்ளி செலவிடுகின்றோம். எல்லாம் எதற்காக? அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து, மறுமையில் அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே ரையான் என்ற அந்த சொர்க்கத்தை தர வேண்டும் என்பதற்காக, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, அல்லாஹுடைய அன்புக்கும் அருளுக்கும் உரித்தவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. இது எல்லாம் ஷிர்க் என்கின்ற மிகப்பெரிய பாவத்தின் மூலமாக அழித்தொழிக்கப்படுகின்றது என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். நாம் செய்கின்ற நோன்பு, நாம் செய்கின்ற இபாதத்துகள், நாம் செய்கின்ற தர்மங்கள் எல்லாமே அழிந்து விடுகின்றது. வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன். அவர்கள் இணை வைத்து விட்டால் அவர்களுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து விடும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு நோக்கக்கூடிய நோன்பாளிகளே, இரவு தொழுகையை ஈடுபடக்கூடிய தொழுகையாளிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு எந்த நிலையிலும் எந்த ஒன்றையும் நீங்கள் இணை வைக்க கூடாது. இணை வைத்தால் நமது நல்லறங்கள் அழிக்கப்பட்டு விடும். லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக் வல தகூனன்ன மினல் ஹாசிரீன். நபியே, நீர் இணை வைத்து விட்டாலும் உமது நல்லறங்களை நாம் அழித்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நோன்பு நோக்கக்கூடியவர்கள், இபாதத்துகள் செய்யக்கூடியவர்கள், இன்றிலிருந்து ஒரு உறுதிமொழியை எடுப்போம். அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அழைத்து பிரார்த்தனை செய்ய மாட்டோம். அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் ஆக்க மாட்டோம். அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் பிரார்த்தனை செய்வோம் என்ற ஏகத்துவவாதிகளாக ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவானாக என்று.